எப்படி இருக்கீங்க? இப்போ தான் வெளியே போயிட்டு வந்தேன். டைமு ஒன்றரை ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த விளக்கு கொளுத்துறதுக்கு பூ, ஊதுபத்தி எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. அடுத்தது சமையல் சாமான் என்ன வாங்கிட்டு வந்தேன்னு பார்ப்போம். இன்றைய சமைக்கல ஃப்ரெண்ட்ஸ், உப்புமா தான் செய்ய போகிறேன். பார்த்தீங்கன்னா இது வச்சாச்சு. சரி வாங்க, சமையலுக்கு என்ன வாங்கிட்டு வந்தேன்னு பார்ப்போம். எனக்கு டீ பைத்தியம், அதால் ரத்தி ஒரு பக்கெட்டு, இது டெட்டோல் வாங்கிட்டு வந்தேன். இது சமைக்க இல்லை, இது க்ளீன் பண்ணுறது. அப்புறம் கோப்பி வாங்கிட்டு வந்தேன். பார்த்திங்கன்னா கல்லுப்பு, பின்னேற சாமிக்கு வைக்கிறதுக்காண்டி கல்லுப்பு வாங்கிட்டு வந்தேன். அடுத்தது உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வந்தேன். இரவுக்கு புட்டை விற்கிறதுக்கு உருளைக்கிழங்கு குழம்பு வைப்பமண்டு. மற்றது பார்த்திங்கன்னா வெங்காயம் வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க வெங்காயம், இது உருளைக்கிழங்கு பார்த்தீங்களா. இது கோதுமைமா அவிய விட போகிறேன் நீத்துப்பட்டியில், ஏன்னடா புட்டை விற்கிறதுக்கு. மற்ற ரவை ரவை வாங்கிட்டு வந்தேன்னா உப்புமா செய்கிறதுக்கு ரவை. இப்போ சரி ஒவ்வொரு ஒரு வேலையாக தொடங்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் உப்புமாக்கு ரவை வறுக்கிறேன். மாவு அவிய விடணும், சாப்பிட்டு போட்டு தான் அவிய விடணும். எனக்கு நிறைய வேலை இருக்குது. தேத்தண்ணியும் குடிச்சிட்டு வறுத்தாச்சு. இதே சட்டியில் நாங்கள் இப்போ ரவையை செய்வோம். ரவை வறுத்தெடுத்து வச்சுருக்கு. இங்கால வெங்காயம் பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கு. இதே அடுப்பில் ரவையை சும்மா இருக்கிறத தான் வச்சு செய்ய போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தாளிச்சாச்சு, எல்லாம் போட்டிருக்கு. வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, குண்டு மிளகா எல்லாம் போட்டு பொன்னிறமாக விரட்டும். பச்சை வாசனை போய் பொன்னிறமாக விரட்டும். இங்கால பார்த்திங்கன்னா ரவை எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா பொன்னிறமாக விரட்டும். தண்ணியை ஊற்றுவோம் சரியா? நான் தேவையான அளவு தண்ணி, அதோட உப்பையும் போடுவேன். உப்பு தேவைன்னா பார்த்து போடலாம். உப்பு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரவையை போட்டு கிளறுவோம். ஒரேடியாக போட்டால் கட்டியாக வந்துடும். அதால் நான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளற போகிறேன். சரியா? கிளறிட்டு மொத்தமாக கிளறிட்டு எப்படி வந்திருக்குன்னு காட்டுறேன்னா, உப்புமா கிண்டியாச்சு. இப்போ கொஞ்சம் நெருப்பு, மெல்லிய நெருப்பில் விட்டுருக்கு. ஏனென்றால் கொஞ்சம் மெல்லிய நெருப்பில் விட்டால் கொஞ்சம் இதாக வரும். ஓகே பாப்போம்.
உப்புமா முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நான் இருக்கிறத வச்சு சும்மா டெம்பரியாக செய்த உப்புமா ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் எங்களோட மதிய சாப்பாடு. அதோட எங்களை டீக்கு தண்ணி வச்சுக்கணும், கோப்பி பால் கோப்பி போட்டு உப்புமாவோட சாப்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ வந்து இன்றைக்கு கொஞ்சம் வெளியில் வெயில் இருந்தபடியே சமைக்கல ஃப்ரெண்ட்ஸ். உப்புமா செய்வோம், நைட்டுக்கு சாப்பாடு பார்ப்போம்னு மாவெல்லாம் வாங்கிட்டு வந்தேன்னு புட்டு அவிக்கிறது, மாவு அவிக்கணும். இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு விளக்கு போடுறதால இனி நான் வீடு வாசலெல்லாம் மொப் பண்ணணும். காலையிலே பெட்ஷீட் அதெல்லாம் துவைச்சி போட்டாங்க. இனி நான் தலைக்கு குளித்து வீடெல்லாம் மொப் பண்ணி நிறைய வேலை. அப்போ அதால் இன்றைக்கு சமைக்கையில் வெளியே போயிருந்தேன் ஒரு பேங்க் அலுவலாக. அதால் வேறு ஒரு மணி ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்போ அதால் நான் சமைக்கிறதை விட்டுட்டு சாமானெல்லாம் போய் வேண்டி கொண்டு வந்து உப்புமா தான் ரெடி பண்ணி வச்சுக்கேன். இங்கால பால் கோப்பி ஊற்றி சாப்பிடுவோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கு எங்களோட மதிய சாப்பாடு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விடுங்க. பாய்.